ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள் என்று தங்கமே. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். ஏன் தெரியுமா? இன்று உனக்கான நாளாக விடிந்துள்ளது. இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக இந்த திருச்செந்தூர் Murugan செயல்படுத்தி தரப்போகிறேன். ஆம் தங்கமே, இன்று துவங்கிய நல்ல நாளில் உனக்கு நல்ல செய்தி வந்துள்ளது. நான் தரும் வரங்களை இன்னும் ஒரு மணி நேரத்தில் பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். என் அப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்வார் என்று நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய் தானே? ஏன்னா நீ என்னை அப்பாவாக நினைக்கிறாய். நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றினாலும் கடைசி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து இந்த திருச்செந்தூர் Murugan காப்பாற்றி விடுவேன் தங்கமே. இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது தங்கமே. இன்று இதே வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டதுதானே? அப்போதே தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையே இல்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் சொல்லப் போகிறாய். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை நாளை வழிநடத்தப் போகிறேன். பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்ததும் நிச்சயமாக நீ சந்தோஷப்படுவாய். இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய், பிரச்சனையில் சிக்கி கொண்டிருந்தாய், கவலைப்பட்டு கொண்டிருந்தாய், வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய், ஒரு சில இடத்தில் அவமானமும் பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் அப்போதிருந்த வாழ்க்கை மாறி தலைகீழாக மாறப்போகிறது. ஏன்னா உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று இந்த திருச்செந்தூர் Murugan வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது தங்கமே. நீ எதற்கும் பயப்படாதே. இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விடவே மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்திய எந்த விஷயத்தையும், ஆம் தங்கமே, உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அப்பா அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சு மெத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தம் மட்டுமே உன் வாழ்க்கையில் இருக்கப் போகிறது. எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நடக்கப் போகிறது.
நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடிவாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. பொறுத்திருந்து பாரேன். இன்றைய நாள் உனக்கான நாளாக விடிந்துள்ளது. இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன் செவியில் உனக்கான விஷயம் கேள்விப்படுவாய், மனம் மகிழ்வாய் தங்கமே. என் செல்வமே, நான் உனது ஆசைகளை பூர்த்தி செய்ய ஆவலாக இருக்கும்போது வீணாக மற்றவர்களை கேட்டு தெரிவது பயனே இல்லை. உனது எல்லா கேள்விகளுக்கும் நானே விடையளிக்க தயாராக இருக்கிறேன். நீ மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. என்னை துணையாக கொண்டு உன் துன்பங்களிலிருந்து சுலபமாக கடந்து செல்லலாம். அதற்கு தேவை நீ என்னை நம்புவது. வாழ்க்கை எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும், பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த முருகனிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன். நிச்சயமாக வசந்த காலம் அதனால் பிறக்கப் போகிறது என்று உறுதியாகச் சொல்கிறேன். கூடிய விரைவில் எதிர்பார்க்காத நல்ல செய்தி கேட்பேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன் அல்லவா? அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் செவியில் கேட்கப் போகிறது. அப்ப என்ன தங்கமே, பொற்காலம் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்டது கிடைக்கப் போகிறது. விடியலுக்கே துணை நின்று கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, என் கருணை பார்வை உன்னிடம்தான் இருக்கிறது. அதனால் தான் இந்த பேச்சை கேட்கிறாய். இறுதி முடிவு எடுப்பது உன் முருகன்தான். யார் எதை கேட்டாலும் கொடுக்கும் மனம் உன்னிடம் உண்டு. நீ தேடி அலைந்தது எல்லாம் நிச்சயமாக உன் கையில் வந்து சேரப்போகிறது. நீ நினைத்ததை நடக்கப் போகிறது. இனி நீ உன் விருப்பம் உன் கனவு என்று இராமல் மற்றவர்களுக்காக வேண்டுதல் வச்சிக்கோ. உனது தேவை தேவையில்லை என்பதை தேர்ந்தெடுத்துக்கோ. நிச்சயம் உனக்கானதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். என் செல்வமே, Murugan சொல்வதை கேட்டுக்கோ. காலத்தை நீ வீணாக்கியது போதும். காலத்தை வீணாக்கி விட்டாய். இனி உனக்கு முன்னேறும் காலமாக வந்து கொண்டிருக்கிறது. கோழைகள் தான் தோற்றுவிட்டேன் என்று சொல்வார்கள். தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனிதனும் வெற்றியை அதிக தூரம் சுமக்க முடியாது. தெரிஞ்சுக்கோ. பிறக்கும் போதே யாரும் தான் என்னவாக ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு பிறப்பது கிடையாதே. எல்லாம் நீ கற்றுக்கொண்ட பிறகுதான், அதுவும் உன் அனுபவத்தால் மட்டுமே யோசித்து உணர முடியும். எதிலும் இங்கு நீ ஜெயித்து விட்டேன் என்று சொன்னாலும் இறுதி வரை உன் கையில் பிடித்திருக்கவே முடியாது. தோல்விதான் முடிவு இங்கு. என் தங்கமே, உன் மனம் விரும்பிய உறவு, உன்னை விட்டு விலகிச் சென்ற உறவு மீண்டும் உன்னோடு சேர்ந்து வாழ நினைக்கப் போகிறார்கள். நிச்சயமாக உன்னிடம் அந்த உறவு வந்து சேரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அவர் வர வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் நிச்சயமாக மிக விரைவில் நிறைவேறும். நீ மனதார விரும்பிய அவரை ஒவ்வொரு நாளும் நீ மறக்காமல் தவித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அவரே வேண்டும் என்று நீ நேசித்து கொண்டிருக்கிறாய். அவர் எப்போது வருவார் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய். உறுதியாக சொல்கிறேன், இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன்னை தேடி உன்னை நாடி அவர் வருவார்.
உன்னை அவர் மறக்கவில்லை, உன்னை அவர் மறக்கவில்லை. அவர் இப்போது ஒரு சிக்கலிலிருந்து விடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார். மனம் வெதும்புகிறார், உன்னையே நினைத்து கலங்குகிறார். உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் அவர் உன்னிடம் கொடுப்பார், வந்து சேருவார். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய உறவு, உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை நாடி வரப்போகிறது, தேடி வரப்போகிறது, ஓடி வரப்போகிறது. ஆம் தங்கமே, உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கை அதனால் மீண்டும் பிரகாசமாக ஜொலிக்கும். நீ எதை நினைத்தும் கலங்காமல் நம்பிக்கையோடு இரு. உன் Murugan நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் யாருக்குமே துன்பம் நிரந்தரம் இல்லை, எல்லோருடைய துன்பமும் தீர்க்கப்படும். அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். இனி நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் தங்கமே. உன் திருச்செந்தூர் Murugan நான் இருக்கிறேன், உன் அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமே இனி உன் வாழ்வில் சந்தோஷமே. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழப்போகும் காலம் வந்துவிட்டது. மற்றவர்களுக்காகவும் உண்மை இல்லாத உறவுகளுக்காகவும் உன்னையும் உன் ஆசையையும் எப்போதும் ஒருபோதும் அடமானம் வைக்காதே. உன் குடும்பத்தில் இருக்கும் தாயும் தந்தையும் வருத்தப்படாமல் நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் நிச்சயமாக உன் திருச்செந்தூர் Murugan உனக்கு துணை என்று நன்மையே தருவேன். மனிதர்கள் அனைவருக்கும் மனம் என்னும் திரைக்கு பின்னால் ஏதாவது ஒரு தவிப்பும் வெளியே கூற முடியாத விஷயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை நீ யாரிடம் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, உன் Muruganukku, உன் திருச்செந்தூர் Murugan அப்பாவுக்கு நன்றாக தெரியும். நீ அதை என்னிடம் சொல்ல வேண்டும் என்ற அவசியமே இல்லையே. என் அன்பு பிள்ளையின் சிரிப்பையும் அழுகையும் கோபத்தை மட்டுமே நான் பார்ப்பதல்ல, உன்னுடைய மன ஓட்டத்தையும் எண்ணங்களையும் உன் தவிப்பையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எது உன் வாழ்க்கையின் அஸ்திவாரமாக உனக்கு தோன்றுகிறதோ, எது உனக்கு சந்தோஷத்தை தரும் என்று நினைக்கிறாயோ, இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் அதை நான் உனக்கு நிச்சயமாக தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.